செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். மார்கழி மாத கொண்டாட்டம் ரொம்ப விமரிசையா ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இதுல நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். மார்கழி மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம தயாராகி வந்துட்டு இருக்கோம். இதுல நாம ஆண்டாளை பத்தி ரொம்ப நிறைய தெரிஞ்சுட்டே வரோம். இப்போ அவங்க பாசுரங்கள்ல ஏற்கனவே எப்படி மார்கழி திங்களை தேர்ந்தெடுத்தாங்க, பாவை நோன்பை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் சொற்களை எப்படி கையாண்டாங்கன்றதை பார்த்தோம். இந்த பதிவுல நாம அவங்க மலர்களை எவ்வளோ நேசிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். காலங்காலமாக மனித இனத்தால் விரும்பி வளர்க்கப்படுவது தான் மலர் செடிகள். மலர்னா வேண்டாதவங்க பிடிக்காதவங்க இருக்காங்களா என்ன? நறுமணம் அழகுக்காக எல்லாருமே மலர்களை விரும்புவாங்க. மல்லிகையின் மனம் மனதை மயக்குபவையாகவும் முல்லையின் மனம் ஏற்பட்ட தலைவலியை போக்குபவையாகவும் இருக்கும். மலர்கள் என்றாலே மங்கையர் சூடுவதும் மனம் தருவதுமே முதலில் கண்முன்ல வந்து நிற்கும். சங்ககால புலவர்கள் கருப்பொருள்கள்ல ஒன்றாக மலரை எப்பவுமே வச்சு பாடுவாங்க. புறப்பொருள் வெண்பா மாலையில பூவை சிறப்பித்து கூறும் வகையில் பூவை நிலை அப்படிங்கிற ஒரு துறை உள்ளது. பெண்களை பூவை என்று குறிப்பதே மலரை போன்ற மென்மையானவர்கள் அப்படின்னு சொல்றதுக்காக தான். மலரினும் மெல்லியது காமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். மலர் அப்படிங்கிறது நம்ம மண்ணோட மரபோட தொடர்புல இருந்துட்டே வருது. இந்த மலர்களை பாசுரத்துல எப்படியெல்லாம் கையாண்டிருக்காங்க நம்ம ஆண்டாள். விரத நிபந்தனையில ஒன்னாகத்தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மலரிட்டு நான் முடியும் அப்படின்னு அதை ஒரு ரூலாவே வச்சிருக்காங்க. அவங்களுக்கு மலர்னா எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. பெருமாளை அலங்கரிக்கும் மலர் மாலையை தான் சூட வேண்டும்னு ஆசைப்பட்டதே அதனால் தானே. மலரை பார்த்தா மனம் மயங்கும் என்பது ஆண்டாளுக்கும் பொருந்துவதாகவே இருக்கிறது. பெரியாழ்வார் தினமும் மாலைகள் கட்டி அங்குள்ள வடபெரும் கோயிலில் அருள் புரியும் பெருமாளுக்கு சமர்ப்பிப்பது வழக்கம். அந்த காலத்துல கைங்கரியத்திலே உயர்ந்த கைங்கரியம் மலர் கொண்டு சாத்துறது தான். அதுவும் சொந்தமா நந்தவனம் அமைச்சு அதுல மலர்களை வளர்த்து மலரை கொய்து மாலையா கட்டி அதை கோயிலுக்கு கொண்டு போய் அங்க உள்ள பகவானுக்கு சாத்துறதான் இருக்கிறதுலே பெரிய கைங்கரியமா கருதப்பட்டது. அந்த மாதிரி ஒரு மலர் கைங்கரியத்தை தான் பெரியாழ்வாரும் செய்துட்டு வந்தாரு. பெரியாழ்வாருக்கு தெரியாம கட்டிய மாலையை எடுத்து அணிந்து கொண்டு கண்ணாடியில நெத்தம் அழகு பார்த்தவள் தான் கோதை.
பின்னர் அந்த மாலையை கசங்காம அப்படியே கூடைக்குள்ள வச்சு விடுவாங்க அவங்க. ஆக பெருமாளுக்கு ஆண்டாளின் வாசமும் நேசமும் முதல்ல அறியப்பட்டது மலர்கள் மூலமா தானே. இவ்வாறு அவள் திருட்டுத்தனமாக பல நாள் செய்ததை ஒரு நாள் பெரியாழ்வார் பார்த்து கோபப்பட்டுட்டாரு. அன்னைக்கு இரவு பெரியாழ்வாரோட கனவுல பெருமாள் தோன்றி, ஏன் கோதை சூடி கொடுத்த மாலை எனக்கு சாற்றவில்லை, அவள் அளந்த மாலையே விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாராம் பெருமாள். அதன் பிறகே ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்ற பேர் கூட வந்தது. ஆண்டாளே, நீ சூடி கொடுத்த மாலை பாக்கியம் பெற்றது. சூடி கொடுக்கும்போது அந்த நாரும் மலரும் உன் கைப்பட்டதால் மிக பெருமை பெற்றது. உன்னோட திருக்கரங்கள் தீண்டியதால் தான் இந்த பூவுக்கும் நாருக்கும் பெருமாளின் திருமார்பை அலங்கரிக்கும் பாக்கியம் கூட கிடைச்சதுன்னு சொல்லலாம். அதனால தான் ஆண்டாள் மகிழ்ந்து பூவையும் நாரையும் மகிழ வைத்த பெருமாளின் இதயத்தையும் மகிழ வைத்தவள் அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டாள் கொடுக்கும் மாலையை தன் தலையில் அணிவதில் அந்த பெருமாளுக்குத்தான் எத்தனை சந்தோஷம். அவை யாருக்கும் தலைவணங்காத அனைவருக்கும் தலைவணங்கும் பெருமாளின் தலையை அலங்கரித்து விட்டதே அப்படின்னு கோதாஸ்துதியில சுவாமி தேசிகர் கூட பாடியிருக்கார். ஆண்டாளால் பூக்கள் பெற்ற பேரு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது அவரோட அந்த கோதாஸ்துதியில. ஏன் ஆண்டாள் மலர் மூலம் தன்னோட அணுகுமுறையை தொடங்கினாங்க? மலர் ஏன் அவங்களுக்கு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளா அமைஞ்சது? நாம கோயிலுக்கு போறோம். சில நாட்கள்ல வீட்டில் நாம மலர் தொடுத்து மாலையாக எடுத்துட்டு போவோம். சில வேளையில கோயிலின் அருகாமையில் விற்கும் மாலைகளை வாங்கி செல்வதும் உண்டு. ரெண்டுமே கடவுளுக்கு சாற்றப்படுறது தான். ஆனா ஒவ்வொரு பூவாக எடுத்து கோர்த்து மனதால கடவுளை நினைத்து கட்டிய மாலை சுவாமிக்கு அணிவிக்கும் போது எழும் ஆத்ம திருப்தி காசு கொடுத்து வாங்கி செல்லும் மாலை அணிவிக்கும் போது வாய்க்கிறதில்ல. அங்கு திருப்தி இருக்கும், ஆனால் ஆத்ம திருப்தி முதல்ல நாமளே கட்டி போடுற மாலையில தான் வரும். ஆண்களை விட பெண்களுக்கு இந்த உணர்வின் அருமை கண்டிப்பா புரியும். ஆமா, மலர்களை தொட்டு அணிந்து தன் மன உணர்வுகளோடு தொடர்பு கொள்ளும் பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாவே புரியும். மலர்களைப் போல மனம் வீசுறவங்க தானே பெண்கள். மலரினும் மெலியவங்க, மலரினும் அழகானவங்க என எத்தனை வர்ணங்கள்ல விதவிதமா பெண்களை அழைக்கிறாங்க. ஆண்டாள் தன்னோட தந்தையான பெரியாழ்வார் மற்ற ஆழ்வார்களை விட பெருமை மிக்கவர் என்று சொல்கிறார். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவள் அணிந்து எடுத்து கொடுத்த மாலையை அவர் கொண்டு போய் பெருமாளிடம் சமர்ப்பித்தார் என்பதற்காக மட்டும்தான். பூ இல்லாத வழிபாடு முழுமையாகிறதில்ல. ஆண்டாளோட பாசுரங்கள்ல இடம்பெற்ற மலர்களோட மொத்த எண்ணிக்கை என்ன தெரியுமா? 14. முல்லை, பாரிஜாதம், ஞாழல், ஆம்பல், புன்னை, தோன்றி, கொன்றை, செருத்தி, பூவைப்பூ, குறுக்கத்தி, முருகம்பூ, சூதகம், கருவிளை, கருங்குவளை ஆகியன.
சங்குப்பூ ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. சங்குப்பூ எனப்படும் கார்கோய் பூ நீல நிற காக்கண மலர்கள்னு சொல்லுவாங்க. ஆண்டாளின் பல்வேறு பாசுரங்கள்ல இருக்கு. அந்த பூவுடன் அவ வந்து பேசுறா. எப்படி பேசுறான்னா, கார்கோய் பூக்கால் கார்கடல் வண்ணன் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர் விடுத்து அவன் எக்குற்றான் என்பது அவளுடைய புலம்பல். சரி, மலருக்கும் மக்களுக்கும் மனதுக்கும் அப்படி என்ன தொடர்பு? மனிதனோட பிறப்பு, இறப்பு, வாழ்வு, காதல் என எல்லா நிலையிலையும் பூக்கள் பங்கு வகிக்குதா இல்லையா? பூக்கள் நம்மளோட இந்திய கலாச்சாரத்திலும் பண்பாட்டிலும் இணைந்த பெருமை கொண்டவை. பூக்களை பார்ப்பதும் சூடுவதும் புத்துணர்ச்சியை கூட்டும். பெண்கள் தலையில அணிகிறதுனால அவங்களோட மூளையின் கீழ்ப்பகுதியில் உருவாகும் வெப்பத்தை குறைத்து தலையை குளிர்ச்சி அடைய செய்யும். பூக்கள்ல இருக்கும் பிராண ஆற்றலானது மூலச்செல்களால் ஈர்க்கப்பட்டு நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகள் சீர்பட உதவும். புண்ணியம் செய்வாருக்கு பூவுண்டு நீருண்டு என்பது திருமுறை வாக்கு. கடவுளை பூக்களை கொண்டு பூஜை செய்வதற்கும் இந்த பிறவில நாம் அனுபவிக்கும் சுகம் துக்கங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. சீரும் சிறப்புமா வாழ்ந்து வருபவர்களை காண நேர்ந்தால் போன பிறவில நல்ல மலர்களை கொண்டு கடவுளை பூஜித்திருப்பாங்க போல அப்படின்னே சொல்லுவாங்க. உண்மையில மந்திரம், மாயம், தந்திரங்களால் சாதிக்க முடியாததை பூக்களை கொண்டு நல்ல முறையில சாதிக்கலாம்னு சொல்லுவாங்க ஆன்றோர்கள். சாதாரண மக்களுக்கு மந்திரம் தந்திரம் தெரியும். கடவுளை சர்வ அலங்காரத்துடன் பார்க்க தன்னாலான சிறு பங்காக பூக்களை உள்ளன்போடு அளிக்கிறாங்க அந்த மக்கள். மந்திர தந்திரம் தெரிஞ்சுதான் பூக்களை போடணுன்ற அவசியம் கிடையாது. பூக்களை எடுத்து மனசார அந்த பகவானோட திருவடியில சமர்ப்பிச்சாலே அவ்வளோ ஒரு பேரின்பம் கிடைக்கும். கடவுளும் ரொம்ப சந்தோஷமும் படுவார். திருவோண நட்சத்திரத்துல பெருமாளுக்கு பூ சாற்றுவது சிறப்பு என்பதனால அந்த நாள்ல பக்தர் மலர்கள் தொடுத்து வழிபாடு செய்வாங்க. எளிமையில் இனிமை காண்பது தானே இது. அதாவது ஒரு சின்ன பூ. ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லியிருக்கார், பூ பழம் கிடைக்காட்டி இலையே நான் ஏத்துப்பேன் அப்படின்னு. ஸோ அந்த பூ கொடுத்தா இன்னும் எவ்வளோ விசேஷமா இருக்கும். பூக்களோட நறுமணம் நற்சிந்தனை, நல்ல எண்ணங்களை எழுப்பும். எனவேதான் பூக்களுக்கிடையே வாழ்தலே நன்றுன்னு சொல்றாங்க. நந்தவனத்துல கண்டெடுக்கப்பட்ட கோதைக்கு இயல்பிலேயே பூக்கள் மீது ஈடுபாடு இருப்பது இயல்பு தானே. கோயில் பிரசாதமாக கையில பூக்கள் இருந்தால் தீய சக்திகள் எப்போதுமே பக்கத்துல வராது. மகான்கள் பூக்கள் மூலம் நம்மை ஆசிர்வாதம் செய்வாங்க. காரணம், அவங்களோட ஆசையை நேரடியா பெறும் யோக சக்தி மனப்பக்குவம் நமக்கு இல்லாதனால இடையில புனித சக்தி நிறைந்த பூக்களை தான் பயன்படுத்துவாங்க. ஆன்மீகத்துடன் இத்தனை நெருங்கிய தொடர்பு கொண்ட மலர்களை ஆண்டாள் தொடர்பு கொண்டமைக்கு இப்படி நிறைய காரணங்கள் இருக்கு.
கண்ணனை ஒரு கொடியாக பற்றி நின்று படர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவள் தான் உலகையே ஒரு அன்பு தோட்டமாகத்தான் பார்த்திருக்காங்க ஆண்டாள். தமிழ இருக்கும் வரை ஆண்டாளும் வாடாத மலராக வாசம் பரப்பியபடி தான் இருப்பாங்க. இந்த பதிவில் மலர்கள் அதை வச்சு ஆண்டாள் தன்னோட பாசுரங்களில் எப்படி கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். மலர்கள் அந்த பாசுரங்களில் எத்தனை முறை வந்திருக்கு தெரியுமா? அந்த மலர்களோட ஆண்டாள் எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மலர்களை கொண்டுதான் ஆண்டாள் தன்னோட சம்பந்தத்தை பெருமாளோட ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஆண்டாள் சூடி கொடுத்த மலர் தான் எப்பவுமே பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததாகவும் இருந்திருக்கு. இந்த மலர் அவங்களோட பாசுரத்திலையும் வாழ்க்கையிலையும் பெரிய பங்கு வகிச்சிருக்குன்னு நாம இந்த பதிவு மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.